அன்பார்ந்த நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஜோதிடம் குறித்தான ஆழமான கருத்துக்களை மிகவும் சுவாரஸ்யமாகவும் ஆதிகால பரிகார முறைகளை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் இணைந்திருக்கிறார் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்ச ஜோதிடர் டாக்டர் சுப மாரிமுத்து ஐயா அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கங்கம்மா. நல்லா இருக்கேங்கம்மா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா.
ரொம்ப சந்தோஷங்கம்மா.
ரொம்ப எங்களுக்கெல்லாம் ரொம்ப உபயோகமா இருக்கக்கூடிய ஜோதிடம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ம்.
ரொம்ப ஆழமான தகவல்கள் ரொம்ப சுவாரஸ்யமா கொடுத்துட்டு இருக்கீங்க.
ரொம்ப சந்தோஷங்கம்மா.
அந்த வகையில காலம் காலமா இந்த திருமண தடை அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்பவே சவாலான ஒரு காலகட்டமா இருக்கு.
சரி. ஆ.
குறிப்பா பெத்தவங்களுக்கு வந்து தம் பிள்ளைங்களுக்கு அந்த திருமண கோலத்துல பார்க்கணும், அந்த திருமண வாழ்க்கையை ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா வாழணும் அப்படிங்கிற ஆசை தான் இருக்கும், ஏக்கங்கள் இருக்கும்.
ம். ஆமாம், இருக்குங்க.
இந்த திருமண தடைக்கு என்ன காரணம் ஐயா? இந்த திருமண தடை நீங்கி அவங்களுக்கு ஒரு நல்ல பார்ட்னர் கிடைக்கணும், எனக்கு ஒரு திருமணமாகி ஒரு நல்ல குடும்பம் அமையணும் அப்படின்னா என்ன பரிகாரம்?
கண்டிப்பாங்க. நல்ல கேள்விங்கம்மா. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கல்யாணம் ரொம்ப முக்கியம். ஒரு ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 25 வயசு வரைக்கும் அப்பா அம்மா கவலை இல்லை.
ம்.
அந்த ஒரு 25க்கு மேலே பார்த்தீங்கன்னா, பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அவங்க கடமை முடிச்சுட்டு இவங்க ரிலீஸ் ஆயிரும்னு நினைக்கிறாங்க.
ஆமா,
ஆனால் அதுக்கு ஒரு ஏக்கம் இருக்குது. நம்ம பிள்ளைக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வரும், எங்கேருந்து வரும், நம்ம ஜாதகத்தில் என்னதான் பிரச்சனை, இப்படிங்கிறது உங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும்.
வரும். ம். கண்டிப்பா.
இது நிறைய கோயில்களுக்கெல்லாம் போய் நிறையா பூஜை புனஸ்தானங்கள்லாம் பண்ணி வந்து வீட்டில் உட்காந்து படிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
நல்லா மாப்பிள்ளை வந்தால் செட்டில் பண்ணிடலான்னு ஒரு கேள்வி பிறந்துக்கிட்டே இருக்குது.
ஆமா.
இது வந்து என்னென்னாங்கம்மா, ஆதி காலத்தில் முன்னோர்களெல்லாம் சாமி வந்து ஒன்று சிவனை கும்பிடுவாங்க, இல்லாட்டி பெருமாளை கும்பிடுவாங்க.
சரி. ம். ம்.
ஃபேமஸ் கடவுள் பார்த்தீங்கன்னா முருகா கும்பிடுவாங்க.
சரி.
அதை விட்டிங்கன்னா ஐயப்பாவுக்கு மாலை போடுவாங்க.
ம்.
அதானுங்கம்மா இந்த முருகன், ஐயப்பன், சிவன், பெருமாள், இந்த 4 பேருமே இந்த உலகம் தோன்றுன காலத்துலேருந்து ஃபேமஸ்.
ஆமா. ம். ஆமா. ஆமா.
இதில் தலைவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சிவன்.
ம்ஹும்.
இந்த சிவன் சொத்து குலம் நாசம் அப்படின்னு முன்னோர்கள் அந்த காலத்தில் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
சிவன் சொத்து குலநாசம்.
ம். குலநாசம்.
அதனால தான் அந்த காலத்தில் கோயிலுக்கு போனால் விபூதியும் கூட நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வரக்கூடாது.
ம். ஆமா, சொல்லுவாங்க.
ஆமாம், இங்கே வேறு சிவபெருமானே நான் பட்டை போட்டுட்டேன், இந்த மிச்சத்தை தின்னூறு வந்து சொத்துன்னு நீ சொல்கிற, இங்கேயே நான் தட்டி விட்டு போகிறேன், இங்கேயே முடிச்சுட்டு போயிடுறேன்னு சொல்லி போட்டு அந்த சிவன் சொத்து குலநாசன்னு அந்த காலம் சொன்னதுனால அந்த சிவ தோஷங்கள் வாங்க மாட்டாங்க.
சரி. ம்.
இந்த சிவன் தோஷங்கள் வாங்காதனால அவங்களுக்கு சிவனோட power வந்து அதிகமாக எப்போதுமே இருக்கும்.
ம். ம்.
அப்படி இருக்கும் காலகட்டங்களில் இந்த சிவனுடைய power உள் வாங்கணும் அப்படின்னா கல்யாணம் ஆகாத ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் 2 பேர்த்துக்குமே ஒரு ஆதிகால பரிகாரம் ஒன்று உங்களுக்கு தரேங்க.
ம். சரி. அப்படியா?
ஆமாம், ஒரு ஆதிகால பரிகாரம்.
ம்.
அது கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
ம்.
இது வரைக்கும் நீங்கள் கேட்காத ஒரு கேள்வி.
கண்டிப்பா.
ஆமாம், ஏன்னா அதெல்லாம் இப்படியெல்லாம் லிங்க் பண்ண முடியுமா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ஆதிகால பரிகாரம்.
ம்.
இப்போது பிரதோஷம்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இந்த சிவனுக்கு வந்து பிரதோஷம் வந்து எப்படி முருகனுக்கு எப்படி சஷ்டி, கிருத்தியில் இதெல்லாம் ரொம்ப விசாக நட்சத்திரம், இதெல்லாம் வந்து நாள்லேயே ஸ்பெஷலிஸ்ட்டு, சிறப்பான நாள், சுபமான நாட்கள்.
ஆமா, சிறப்பான நாட்கள் இதெல்லாம். ஆமா.
அதாவது சிவனுக்கு மட்டும் பிரதோஷம்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த சிவன் பிரதோஷங்கிறத பிரித்து பார்த்தீங்கன்னா பிறருடைய தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதான் பிரதோஷம்.
ஓ!
அதை பிரிச்சிங்கன்னா பிரதோஷம்னு வரும்.
ம். சரி.
பிரதோஷத்தன்னைக்கு நந்திக்கு சந்தன காப்பு போடுங்க, சிவனை பால் அபிஷேகம் பண்ணுங்கள், அந்த பாலை வாங்கி குடிங்க.
ம். ம்.
இந்த மோட்சம் அந்த அடையாதவங்களுக்கு மோட்சம், முன்னோர்களுக்கு இது பின்னாடி வரக்கூடிய சந்ததிகள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக இந்த சிவனுக்கும் நந்திக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருந்தங்காட்டி தான் அந்த பிரதோஷம்னு ஒரு வழிபாடு பண்ணாங்க.
ஓ! சரி, சரி.
இப்போ கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஆதிகால பரிகாரம் முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வில்வ மாலை இருக்குது இல்லைங்களா, வில்வ இலை பார்த்துருக்கீங்க?
ம். ஆமா. தெரியும், தெரியும்.
அந்த வில்வ இலையை பிரதோஷத்தன்னைக்கு நல்லா வீட்டில் தண்ணியில் அலசி நீங்கள் அதை கொண்டுட்டு போய் கல்யாணம் எனக்கு நடக்குன்னு சொல்லி உங்கள் கையை ரெண்டு கையை வச்சு நல்லா ப்ரேயர் பண்ணி, எனக்கு சிவன் விட்டால் எனக்கு இந்த உலகத்தில் யாரும் இல்லை, அப்பாவுக்கு அடுத்தது தாய் தந்தைக்கு அடுத்தது மாதா பிதா குரு தெய்வம்னா மாதா பிதா ரெண்டு பேர் இருக்காங்க, குரு வழிகாட்டுறதுக்கு இருக்கா, தெய்வம்னு எடுத்துட்டா சிவன் தான்.
ம். ம். இல்ல. ம். ஓ!
இந்த சிவன் கோவிலில் போய் நீங்கள் வில்வ மாலையை, அந்த பூ இருக்கு இல்லைங்களா, அந்த இலை, இதைய சாமிக்கு வந்து உங்கள் பேரை சொல்லி உங்கள் ஜாதகத்தை வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணணும்.
ஆமா. ம். ஓஹோ!
ஏன்னா உங்கள் தலையெழுத்து வந்து ஆண்டவன் தான் பார்த்து சரி பண்ணணும்.
ஆமா, ஆமா.
அப்போ இந்த நேராக போய் உங்களுடைய அந்த சிவன் கிட்ட கொண்டு போய் நீங்கள் அந்த இடத்த வச்சு நீங்கள் ஒரு அர்ச்சனை பண்ணணும்.
ம், ம். ம், ம்.
இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி அர்ச்சனை பண்ணி, அந்த அர்ச்சனை பண்ண அந்த வில்வ இலை இருக்கும் இல்லைங்களா, அதை சிவன் கோயிலிருந்து பிரசாதமாக நம்ம அதை வாங்கிட்டு வந்து அதை வந்து ஒரு பசும்பாலில் இதை ஊற வச்சு ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஊற வச்சு எப்போ வேணாலும் நீங்கள் அதை குளிச்சுக்கலாம்.
ம். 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 சரி. சரி.
அப்படி குளிக்கும்போது அந்த சிவனுடைய பிரசாதத்தவே நீங்கள் உடலில் வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணுறீங்க.
ம், ம்.
அப்போது அந்த நம்மளோட ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்தாலும், அந்த பிறருடைய தோஷங்கள் இருந்தாலும், அந்த பித்திரு தோஷங்கள் ஏதாவது இருந்தாலும் இது நிவர்த்தி ஆகக்கூடியது தான் அந்த பிரதோஷம்.
ம். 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 பிரதோஷம்.
அந்த வில்வம் வந்து சிவனுக்கு உகந்தது.
ஆமா, ஆமா, ஆமா.
இது ஏன் பசும்பாலில் ஊற வச்சு குளிக்கணும் அப்படின்னா, சிவனுக்கு வந்து எதுக்கால நந்தி இருக்குது இல்லைங்களா, அவர் சொல்லுவார், முருகனுக்கு வந்து மயில் வாகனம் இருக்கும், அப்போ சிவனுக்கு வந்து நந்தி இருக்குது.
ம். ஆமா. ஆமா, ஆமா. ம்.
இந்த நந்தியோட காதில் போய் நம்ம விஷயத்தை சொன்னோம்னா இந்த மனுவை எடுத்துகிட்டு போய் சிவன் கிட்ட கொடுத்து தான் நம்மளுக்கு அந்த காரியம் சித்தியாகும்.
ம். ம். ம்.
அப்போது இவரை விட்டுட்டு அவர் கொஞ்சம் கோபப்படுவார்ல, அதனால் அப்போ நந்தியுடைய பசுமாட்டுடைய பாலில் சிவனுடைய மூலிகை வில்வ இலையை போட்டு கலக்கி நீங்கள் பாலில் குளிக்கும்போது கொஞ்சம் பன்னீர் ஊற்றி குளிக்கும்போது உங்கள் உடம்பு நறுமணமாகும்.
ம், ம். ம். சரி. ஓ!
சிவனுடைய சக்தியும் உடம்புல எப்போதும் இருக்கும்.
ம், ம்,
இந்த வில்வ மாலைக்கு அவ்வளோ சக்தி இருக்குதுங்க.
சக்தி இருக்கு.
இந்த வில்வப்பூ அந்த இலையில இருந்து நீங்கள் அந்த வில்வக்காய் பார்த்துருக்கீங்க?
பார்த்துருக்கேன்.
அதை ஏதாவது வாய்ப்பு இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு பிரதோஷத்தன்னைக்கு இந்த வில்வக்காயை நீங்கள் ரெண்டை கரெக்டாக கட் பண்ணணும்.
ம்.
அது பெரிய விஷயம்.
ஆமா, அது கொஞ்சம் கடினமா இருக்கும்.
அந்த பசையெல்லாம் தோண்டிட்டு அவரோட சொத்தை அவருக்கே நீங்கள் விளக்கு போட்டு வில்வக்காயிலேயே நீங்கள் தீபம் போட்டு வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கூடாத காரியம் கூடும்.
ம். ம். ஓ!
சீக்கிரமாக கல்யாணம் நடக்குங்க, திருமண தடை நீங்கும்.
திருமணத்தடை நீங்கும்.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் யார் காலில் விழுகணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. சாட்சிக்காரு காலில் விழுகிறதுக்கு பதிலாக சண்டைக்காரு காலிலேயே விழுந்துடலாம் அப்படின்னா, நான் பிரதோஷத்துக்குன்னு ஒரு 7 பிரதோஷங்க, மாதத்தில் 2 பிரதோஷம் வரும்.
விழுந்துடலாம்.
அதில் 7 பிரதோஷத்துக்கு அவங்க போயிட்டு வந்தாலே அவங்க முதல் முகம் மாறும், அவங்க உடம்பு ஒரு தேஜஸாக இருக்கும், அந்த சிவனுடைய சக்தி இவங்க உடம்புல இருக்கும்.
ம். ம். ம்.
யாராவது நம்ம முன்னோர்கள் யாராவது சிவனோட பொருளை தெரியாமல் திருடி கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு சிவன் சொத்தை சிவனுக்கே ஏமாத்திட்டு இருந்தாலும் இவங்க போய் பிரதோஷ கும்பிட்ற சாமினால இந்த தோஷம் விலகும். ஏன்னா வம்சத்துக்கு தானே தோஷம். சிவன் சொத்து குலநாசம்னா அது வம்சத்துக்கே குலத்துக்கே தானே தோஷமாகுது.
ஆமா.
அப்போ யாரோ பண்ணின தவறுக்கு நம்மளும் சேர்ந்து தான் பலியாகிறோம்.
ம்.
அதனால் நம்ம போய் அந்த பிரதோஷத்துக்கு போய் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டு, ஆண்டவனே இது யார் செய்த பாவன்னு எனக்கு தெரியாது, என் முன்னோர்கள் உங்கள்கிட்ட இருந்து என்ன பொருள் வேணாலும் எடுத்திருக்கலாம், எனக்கு ஒரு வாழ்க்கை வழி கொடுத்து கொடு அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டி அந்த பூஜை பண்ணி அந்த சாமி கும்பிட்டு இந்த பிரதோஷத்துக்கு மட்டும் நீங்கள் இந்த வேலையை செய்யலாம்.
ம். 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 சரி.
நந்தி காதில் போய் சொல்கிறதுங்கிறது அந்த காலத்தில் எதுக்காக அப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் நீங்கள் நந்தி காதில் போய் சொல்கிறது இப்போ எல்லாருமே காதில் போய் சொல்லிகிட்டு இருப்பாங்க.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஆனால் கருவறையில் எந்த சாமியும் தொட வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
இருந்தாலும் மக்கள் போய் எனக்கு பிரச்சனை தீர்த்து கொடுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் பசுமாடு வந்து தோட்டத்தில் வளர்த்துறாங்கல்லங்க, அவருக்கு முன்னாடியே போய் காதில் சொல்லிட்டு வர வேண்டியது தானே.
ஆமா. பசுமாடுகிட்டயே.
நேராக டைரெக்டாக உயிரோடு இருக்குது.
ஓ!
அவர் நீங்கள் எதுக்கு வந்துக்கிறீன்னு அவருக்கு தெரியும், அவர் உங்களை பார்ப்பார்.
ம்.